எப்படி இருக்கணும், கருவுற்ற போது நம்ம மனசை எப்படி வச்சுக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அது உணர்த்தும். நீங்கள் கேட்டுக்கலாம். உள் ஒளியை பேரொளி ஆக்குவோம். ஒரு பெண் தாய்மை அடைவதற்கு முன்பும் பின்பும் செய்ய வேண்டிய செயல்களால் அறிவு ஜீவிகள் உருவாகிறார்கள். அதற்கான செயல்முறைகளை தெரிந்து வெற்றி பெறுவோம். தியான முறை. குழந்தையின் ஆன்மாவுடன் கருவின் ஒவ்வொரு கட்டத்திலும் தாய் இணைந்திருக்க செய்ய வேண்டிய தியானம். கரு உருவாகும் முன்பே நாம் விரும்பும் வகையில் நம்மை விரும்பும் ஒரு ஆன்மாவுடன் ஒரு பெண் தொடர்பு கொண்டு தான் தாய்மை நிலையை அடைய வேண்டி செய்யும் தியானம் 6 அம்சங்களை உடையது. விளக்கம்: இறைவனின் சுபாவமான அமைதி நிறைந்த